Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நம்முடைய தேவாதி தேவன் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மூலியமாய் பிதாவாகிய தேவன் நமக்கு அருளி செய்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலிலே நாம் வாசித்தபடி கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தரில் களி கூறுகிறவர்கள் அவர்கள் இருதயத்தின் விருப்பங்களை பெறுவார்கள். ஏனென்றால் அவர்களது இருதயத்தின் விருப்பங்கள் தேவனுடைய சித்தத்திற்கு இசைவாக இருப்பதால் தான். அவர் எதை பெற விரும்புகிறாரோ அதையே அவர்களும் பெற விரும்புகிறார்கள். உலக உலக விஷயங்களிலும் மாம்சீக விஷயங்களிலும் மகிழ்ச்சியடைந்து தேவனுக்கு எதிராக முணுமுணுக்கும் பலர் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய சுயநல அல்லது சரீர ஜபங்களுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவருக்கு பிரியம் என்பதை நாம் உணர்ந்து வேண்டுதல் செய்கிற பொழுது அந்த விருப்பங்களையும் அந்த வாஞ்சைகளையும் அந்த ஜெபங்களையும் அவர் நிறைவேற்றுகிறவராகவும் கேட்கிறவராகவும் இருக்கிறார். கர்த்தரிடத்தில் எப்பொழுதும் நாம் மனமகிழ்ச்சி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். துக்கத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, புலம்பலோடு நாம் அவருடைய சமூகத்தில் இராதபடிக்கு மகிழ்ச்சியோட, வசனம் சொல்லுகிறபடி மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்ற வார்த்தையின்படி தேவனுடைய சமூகத்தில் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மன நிறைவோடு நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை தேவனிடத்தில் செலுத்துகிற பொழுது தேவன் நமக்கு பட்சமாய் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்ற வல்லமையுடையவராயிருக்கிறார். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லது உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் தேவன் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றுகிறதற்கு வல்லமையுடையவராயிருக்கிறார். நீங்கள் எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் தேவனுடைய சமூகத்திலே உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய மன வாஞ்சைகளை தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிற பொழுது அவர் நிச்சயமாக தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய பிள்ளைகள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலியமாய் அவர் நமக்கு தந்தருளுகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே பிரியமானவர்களே, உடைய சின்ன தேவைகளாக இருந்தாலும் பெரிய தேவைகளாக இருந்தாலும், சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும், தேவனிடத்திலே மாத்திரம் நீங்கள் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு உங்களுடைய மன விருப்பத்தின்படி அவர் உங்களுக்கு பதில் செய்கிறவராயிருக்கிறார். நீண்ட நாள் ஒருவேளை உங்களுடைய ஜெபங்கள் ஒரே காரியத்தை குறித்து ஏறெடுக்கப்பட்டதாயிருக்கலாம். பிரியமானவர்களே, வசனத்தின் அடிப்படையிலே நீண்ட நாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி, நிச்சயமாக உங்களுடைய நீண்ட நாள் ஜெபத்திற்கும் உங்களுடைய கண்ணீர்களுக்கும் நிச்சயமான பதில் உண்டு. கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். பயப்படாதிருங்கள், அவர் உங்களுடைய தேவனாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாய் நின்று உங்களை கடைசி மட்டும் அவர் உங்களை மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் நிறைவாய் அவர் ஆசீர்வதித்து அற்புதமாய் நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை, உங்கள் மன விருப்பங்களை இந்த நாள் முதற்கொண்டு அவர் உங்களுக்கு செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.